வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு குட்டி வீடியோ தான் பார்க்க போகிறீங்க, வீடியோ விலாக். இன்றைக்கு நான் இதில் வந்து மீதி மரக்கறிகள் எடுத்து வைக்கல, கீரை பருப்பு ஒன்றும் எடுத்து வைக்கல. இப்போ இதில் இருக்கிற மரக்கறிகளை மட்டும் உங்களுக்கு நான் இப்போ சொல்லுறேன் பாருங்கள். என்னென்ன மரக்கறின்னு பார்த்தீங்களோன்னு சொன்னால், கறி மிளகா எடுத்து வச்சிருக்கிறேன், மரவள்ளி கிழங்கு, பீட்ரூட்டு, கத்தரிக்காய், மற்ற தக்காளி பழம், வெங்காயம், உள்ளி, கருவேப்பமிலை, மற்றது சோயா மீட் எடுத்திருக்கிறேன். ரெண்டே சோயா மீட்டும் கத்தரிக்காயும் தான் குழம்பு. எல்லா மரக்கறிகளையும் க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து மரக்கறி சமையலுக்கு தான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து என்னென்ன செய்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளரையை கட் பண்ணி வெங்காயமும் வெள்ளாரையும் பாருங்கள், வெள்ளாரையை சின்ன சின்ன அரிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதோடு சேர்த்து வெங்காயமும் போட்டு வச்சிருக்கிறேன். இதில் வந்து கறி மிளகா பொரிக்கிறதுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். சோயா மீட்டை வந்து நல்ல சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். கத்தரிக்காயை வந்து நீங்கள் இதை சோயா மீட்டுக்கு போடுறபடியாக இப்படி தான் வெட்டி எடுக்க வேணும் துண்டு துண்டாக. மற்றது பீட்ரூட் எடுத்து வச்சிருக்கேன் வர வறுக்க. மற்றது உள்ளி, வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாய் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்க நான் எடுத்து கட் பண்ணிட்டு உப்புத்தூள் போட்டு வச்சிருக்கிறேன். பொரிக்கிறதுக்கு வெறும் உப்புத்தூள் மட்டும் போட்டு வச்சிருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரோசின் கீரை தான் எடுத்திருக்கிறேன். அதை வந்து இப்போ தண்ணியில் ஊற வச்சு வச்சிருக்கிறேன் இன்றைய கீரை கறிக்கு. இப்போ இவெல்லாம் தான் எல்லாம் மரக்கறி எல்லாம் ரெடி பண்ணியாச்சுது. இப்போ நாங்கள் எப்படி சமைக்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை கறிக்கு வந்து கீரை போட்டுட்டு பாருங்க, இதில் வந்து பச்சை மிளகாயும் வெங்காயமும் உள்ளியும் கட் பண்ணி தண்ணியும் விட்டுருக்கிறேன். இப்போ இதை வந்து நாங்கள் குக் பண்ணி எடுக்கணும். இதை நாங்கள் ஒரு அடுப்பில் வச்சு மூட்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு கறிக்கும் வந்து நான் வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுட்டேன். இதையும் மற்ற அடுப்பில் வச்சு மூட்டுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடு ஏறிட்டது. நாங்கள் முதல்ல வந்து அப்பளத்தை பொரிச்சு எடுப்போம். அப்பளம் மரவள்ளிக்கிழங்க பொரிச்சிட்டு தான் கத்தரிக்காய் பொரிச்சு எடுக்க வேணும். இப்போ நாங்கள் அப்பளத்தை பொரிச்சு எடுப்போம். பார்த்தீங்கன்னா அப்பளம் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் இந்த கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த மரவள்ளி கிழங்கையும் போட்டு பொரிச்சு எடுப்போம். இப்போ வந்து நான் பருப்பு கறிக்கு வந்து உள்ளி இடித்து போட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு பொரிஞ்சிட்டு இப்போ மரவள்ளி கிழங்கையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சோயா மீட் கறிக்கு வந்து கத்தரிக்காய் கட் பண்ணி வச்சிருந்தேன். நான் இப்போ அதை பொரிச்சு எடுக்க போகிறேன். கத்தரிக்காய் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வேணும். அப்போ தான் நல்லா பொறி பட்டிருக்கும், எண்ணெய் வந்து இழுக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு கறி வந்து நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் மிளகு சீரக தூள் போட்டுக்கொள்ளுவோம். அதோட தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கொள்ளுறேன்.
போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ வந்து நாங்கள் கருவேப்பிலை போட்டுக்கொள்ளுவோம். அதோட நான் வந்து கொத்தமல்லி இலை போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. இப்போ வந்து இதில் நான் தேங்காய் பால் விட்டுக்கொள்கிறேன். இது வந்து டின்னில் வாரபடினால அப்படித்தான் இருக்கும். இப்போ சுடுது இது கறியில் போட்டோன்னா அது பால் வந்து கரைஞ்சிடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வையுங்க. பருப்பு கறி வந்து இப்போ ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து பருப்பு கறிக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுறேன். உப்பு போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வைப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் வந்து நல்லா பொரிஞ்சிட்டு பாருங்க, இப்படி வர வேணும். இப்போ நாங்கள் இது எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ மீதம் இருக்கிற கத்தரிக்காயையும் அதே மாதிரியே கோல்டன் ப்ரௌனாக பொரித்து எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நான் பருப்பு கறி இறக்கிட்டு சொதி வச்சிருக்கிறேன். சொதிக்கு வந்து உப்பு, மற்றது தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு தண்ணி விட்டு அவிய விட்டுருக்கிறேன். நல்லா இது அவியட்டுக்கும். சொதிக்கு இப்படித்தான் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வைக்கிற நாங்கள் அதே மாதிரி தான் நான் வச்சிருக்கிறேன். நல்லா அவியட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் இப்போ எடுத்து வச்சிருக்கிற அந்த கறி மிளகாயையும் போட்டு பொரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சோயா மீட்டு குழம்புக்கு வந்து அடுப்பில் சட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெய் விட்டு கொள்ளுறேன். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு கொள்ளுங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடேறட்டுக்கும். இப்போ வந்து கீரை வந்து ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் கீரை கறிக்கு வந்து தேங்காய் பால் விட்டு கொள்ளுறேன். கீரை கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. சில பேர் வந்து எங்களோட ஊரில் தேங்காய் பூ போடுறது, கீரைக்கு தேங்காய் பூவும் போட்டு தேங்காய் பாலும் விடுறது. நான் வந்து தேங்காய் பால் மட்டும்தான் விடுறேன். நான் இப்போ கீரை கறி நல்லா பால் கொதித்து விரட்டுக்கும். இப்போ நாங்கள் சோயா மீட்டு குழம்புக்கு எண்ணெய் விட்டு நாங்கள் எண்ணெய் நல்லா சூடேறிட்டுது. இப்போ நான் வந்து அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்ளுறேன். இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் போட்டுக்கொள்கிறேன். இப்போ ரெண்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி விரட்டுக்கும். இப்போ சொதிக்கும் வந்து நல்லா அவிஞ்சிட்டது. இப்போ சொதிக்கும் வந்து நாங்கள் தேங்காய் பால் விட்டுக்கொள்கிறேன்.
விட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். இப்போ தேங்காய் பாலும் ஒரு கொதி வரட்டுக்கும் இதில். இப்போ கீரை வந்து ரெடி ஆகிட்டுது. கீரையை நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் இந்த சோயா மீட்டை இதில் போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே நாங்கள் ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம். நல்லா இந்த எண்ணெயில் வதங்கட்டுக்கும் இந்த சோயா மீட்டு. இப்போ கீரை கறி வந்து ரெடி ஆகிட்டுது. நாங்கள் இறக்கிட்டு ஆற வச்சுட்டு தேசி புளி விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சோயா மீட்டு மூடி வச்ச உடனே பாருங்க இப்படி வதங்கி வந்துட்டுது. இப்போ இதில் நாங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற தக்காளி பழத்தை போட்டுக்கொள்ளுவோம். தக்காளி பழம் போட்டதுக்கு அப்புறமா இப்போ நாங்கள் தேவையான அளவு, கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வையுங்க ஒரு 5 நிமிஷம். நல்லா இன்னும் தக்காளி பழமும் சேர்ந்து இதோட வதங்கி விரட்டுக்கும். நீங்கள் இப்படி ஒருக்கா சோயா மீட்டு கறி சமைச்சு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாகவும் சுவையாக இருக்கும். இப்போ இதை நாங்கள் மூடி வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். ரசத்துக்கு வந்து உப்பும் புளி தண்ணியும் வச்சிருக்கிறேன் கொதிக்க. இப்போ வந்து இதில் நான் சின்ன சீரகம், மல்லி, செத்தன் மிளகாய், மிளகு, உள்ளி இவ்வளோத்தையும் இடிச்செடுத்து வச்சிருக்கிறேன். மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அந்த இதையும் போடுறேன். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து இப்படித்தான் ரசம் செய்கிற நாங்கள். இதில் வந்து நான் ஒரு செத்தல் மிளகாய் தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு உரைப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். ரசத்தின் அளவையும் பொறுத்து தான் உரைப்பும் போட்டுக்கொள்ள வேணும். இப்போ இது நல்லா வந்து கொதிக்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்களாண்டா நல்லா தக்காளி பழம் சோயா மீட் எல்லாம் நல்லா குக் ஆகிடுது பாருங்கள். தக்காளி பழம் எல்லாம் கரைஞ்சி வந்துட்டுது. இப்போ இதில் வந்து நாங்கள் தூள் போட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு உரைப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தூள் போட்டு கொள்ளுங்க. நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், 1.5 டேபிள் ஸ்பூன் தூள் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் உரைப்பு கூட பாவிக்கிற நீங்களாக இருந்தால் உரைப்பு கூட போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் உரைப்பு வந்து குறைவாக பாவிக்கிறபடியாக தான் நான் வந்து தூள் கம்மியாக போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். இப்போ இதில் வந்து நான் தேங்காய் பால் விட்டுக்கொள்ளுறேன்.
விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ இந்த தூள் அவியும் வரையும் நாங்கள் இப்போ தண்ணி விட்டுட்டு இந்த மூடி வைப்போம். இந்த தூள் நல்லா தூளிൻ്റെ பச்சை வாசனை போகும் வரையும் குக் பண்ணி எடுக்க வேணும். இப்போ வந்து இந்த கறிக்கு தேவையான அளவு நாங்கள் புளி விட்டு கொள்ளுவோம். விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வையுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் வந்து நல்லா கொதிச்சு அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் கொத்தமல்லியில் போட்டுட்டு இறக்கி கொள்ளுவோம் ரசத்தை. இப்போ வந்து இந்த சோயா மீட்டு கறி நல்லா கொதிச்சு அவிஞ்சு எண்ணெய் கடறுது பாருங்க. இப்போ கருவேப்பமில போட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்களா இந்த பொரிச்செடுத்து வச்சிருக்கிற கத்தரிக்காயை வந்து இப்போ நாங்கள் சோயா மீட்டுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ நான் வந்து இந்த அடுப்பை மாற்றி வைக்க போகிறேன். இது வந்து நல்லா குறைஞ்ச தீயில வந்து நல்லா கொதித்து கொண்டு இருக்கட்டும். அப்போ தான் இந்த நல்ல எண்ணெய் படர்ந்து நல்ல வடிவாக வரும் இந்த கறி. அதுக்காக நான் வந்து மற்ற சின்ன அடுப்பில் இதை மாற்றி வைக்க போகிறேன். பார்த்தீங்களா நான் பீட்ரூட்டு வர வறுக்க போகிறேன். அடுப்பில் ஒரு சட்டி வச்சு சட்டி நல்லா காஞ்சிட்டுது. இதில் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு கொள்ளுறேன். இப்போ இதில் வந்து பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்ளுறேன். இப்போ நாங்கள் கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த பச்சை மிளகாய், அதோட கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கி எடுப்போம். இப்போ பார்த்தீங்களான்னு சொன்னால் கருவேப்பமில்லை போட்டுக்கொள்கிறேன். இப்போ போட்டுட்டு இதை நல்லா வதக்குவேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது. இப்போ கேரட் தட்டில் துருவி எடுத்து வச்சிருக்க இந்த பீட்ரூட்டை வந்து போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இந்த பீட்ரூட் அவியறதுக்கு கொஞ்சமாக நான் தண்ணி விட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த பீட்ரூட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவேன்.
போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதே ஒருக்கா மூடி வைப்போம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் நல்லா வதங்கி அவிஞ்சிட்டு இப்போ இதில் நாங்கள் தேங்காய் துருவி எடுத்து வச்சிருக்கேன், அதை இதில் போட்டுக்கொள்கிறேன். இப்போ ஆல்ரெடி நான் பச்சை மிளகாயும் போட்டிருக்கிறபடியாக நான் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு தூள் போட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் பீட்ரூட்டு வந்து இனிப்பு தன்மை இருக்கும், அதனால தான் நான் வந்து இப்போ தூள் போட்டிருக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக பீட்ரூட்டு வர வந்து ரெடி ஆகிட்டு பாருங்க. நாங்கள் கூடுதலாக பீட்ரூட்டு வரதான் வைக்கிறேன் நான். ஏன்னு சொன்னால் பீட்ரூட்டு வரதான் எங்களுக்கு பிடிக்கும், கூடுதலாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வர சாப்பிட நல்லா இருக்கும். அதால் நான் பீட்ரூட்டு வர வைக்கிறேன் நான் கூடுதலாக. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் இப்படியே இருக்கட்டுக்கும். இப்போ போட்ட தூளின்ற பச்சை வாசனை போகணும், அது வரையும் ஒரு 5 நிமிஷம் இப்படியே இருக்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட்டு வரையும் வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். இப்போ இதை இறக்கி கொள்ளுவா. இப்போ வந்து நான் வல்லாரை சம்பலை வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். அதில் பாருங்க வல்லாரையும் வெங்காயமும் போட்டிருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கிறேன் பாருங்க, உப்பு. அதோட கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி பழம், அதோட பச்சை மிளகாய் ஒன்று கட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு தேவை நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க பச்சை மிளகாய். இப்போ இதில் வந்து நாங்கள் துருவி எடுத்த ஃப்ரெஷ்ஷான தேங்காய்ப்பு தான் இதுக்கு போட வேணும். உடனே திருவி போட்டிங்களான்னு சொன்னால் தான் இந்த சம்பல் வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு தேசி புளி விட்டுக்கொள்கிறேன். இப்போ விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. வெள்ளார சம்பல் வந்து ரெடி ஆகிடும். இப்படி செய்து சாப்பிடுங்க. உண்மையிலே வெள்ளார சம்பல் சாப்பிடாதவையும் சாப்பிடுவீனா நல்லா இருக்கும். ஃப்ரெஷ் தேங்காய் பூ போட்டிங்களா நல்லா இருக்கும் சம்பல். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வெள்ளார சம்பல் வந்து ரெடி ஆகிட்டுது. இப்போ எல்லா சமையலும் முடிஞ்சது, பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய சமையல் எல்லாம் முடிஞ்சது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இதில் பாருங்கள் ரசம் இருக்குது. ரசம் வந்து பார்த்திங்கன்னா சோயா மீட்டும் கத்தரிக்காய் குழம்பும் இருக்குது. மற்றது பீட்ரூட்டு வர பருப்பு வந்து வெள்ளைக்கறி வச்சிருக்கிறேன். மற்றது சொதி, இது வந்து ஸ்ரீலங்கன் பால் சொதி வச்சிருக்கிறேன். கீரை மசிச்சு வச்சிருக்கிறேன் பாருங்க.
இதோட வெள்ளார சம்பல், கறி மிளகா பொரிச்செடுத்து வச்சிருக்கிறேன். மரவள்ளி கிழங்கு பொரியல் பார்த்தீங்கன்னா அப்பள பொரியலும் இருக்குது. இப்போ வந்து இவெல்லாம் தான் நான் சமைச்சிருக்கிறேன் பாருங்கள். இனி வந்து நாங்கள் வாழை இலையில போட்டு சாப்பிட போகிறோம். சாப்பிடும்போது பார்க்கலாம், வீடியோவை தொடருவோம். தந்தம்மா, சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வாழை இலையில சாப்பாடு போட்டுட்டு ரெண்டு பேரும் சாப்பிடினோம் பாருங்க. அவர் அப்பளம் தான் சாப்பிடுவார் கூடாங்க. ரைஸ் எடுத்து சாப்பிடுங்க அலிவியப்பா. ம், கிள்ளி சாப்பிடுங்க. ஆ, ஓ, சொல்லுங்க.
அம்மாண்ட சாப்பாடு சரியான சூப்பராக இருக்கு. இது மாதிரி நீங்கள் சமைச்சு பாருங்க. It's my mom's vegetarian rice and food, vegetarian food. You can do this as well if you're vegetarian.
Subscribe பண்ண சொல்லு.
And don't forget to like, subscribe, watch the video as many times you can watch, give us notification, follow us, and also be our very Bye bye, Misha.